அதுக்கு உங்களுக்கு விளக்கம் வேணும்.
உண்மையிலே விளக்கம் சொல்லணும், விளக்கம் சொல்லி ஆகணும்.
சரி, இந்த போட்டிகளை வீண ஏரியா நாங்க கேள்வி கேட்க மாட்டோமா?
பேசுங்க
நீங்க என்ன கேள்வியா கேட்கறதுக்கு நீங்க என்ன திருவள்ளுவர் பேரனா என்னன்னு கேட்கிறேன்.
பேசுங்க பேசுங்கன்ட்டேன். திருவள்ளுவரை பத்தி நிறைய பேசுவேன், திருக்குறளை பத்தி நிறைய பேசுவேன். வரக்கூடிய ஆள் இருக்கின்றாரே ராஜ நடிகர் ஸ்டார் சேகர், காக்காவாடியை சேர்ந்தவர், அவர்கிட்டையும் வச்சுக்கிறேன் வேடிக்கை.
அது எல்லாம் இருக்கட்டும்.
பேசுங்க பாப்போம்.
இது என்ன?
மகதையால் என்று சொல்லக்கூடிய வீணை பாட்டுக்கு இசைக்கக்கூடிய கருவி. ஆமா, இது
இது யாருடைய விரல்? அந்த விரல்ல இருக்கக்கூடிய நரம்பு தான் இந்த வீணை.
சரி
அது யாரோட, எதுக்காக நீங்க இதை வச்சிருக்கீங்க?
சரி,
இது யாருடைய கையில உள்ள நரம்புகள்ல இந்த வீணை?
இதை கேட்கறீங்க, நான் பதில சொல்றேன்.
ம்,
நான் கேட்டதுக்கு பதில சொல்லுவேன்.
சொல்லுங்க. நான் நான் கேட்டதுக்கு பதில் சொல்லணுமா?
தெரியல? ஆமா சொல்லுங்க, இருக்கட்டும், சுருக்கமா சொல்றேன்.
ஏன் நீங்க போய் சொல்ல மாட்டீங்களா? ஆ
அதாவது மகதையால் என்று சொல்லக்கூடிய வீணை பாட்டுக்கு இசைக்கக்கூடிய கருவியை வச்சிருக்கேன். இது நாரதர் மீட்டக்கூடியது. இதை போலவே ராமாயணத்துல கை விரல் நரம்பெடுத்து வீணையாக செய்து பாட்டு இசைத்தவன் யார்? ஏன்னா ராமனை பத்தி உங்கள்கிட்ட கேட்டேன், ராமனுக்கு ஏன் ராமச்சந்திரன் என்று பெயர் வர காரணம் என்ன அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டேன். அதே சமயத்துல ராமனுக்கு எதிரியாகப்பட்டவன் ராமாயணத்துல ராவணன். அப்பேற்பட்ட ராவணன் யாருக்கு குலக்கடவுள்?
ம்
சிவபெருமான் தான் ராவணனுக்கு குலக்கடவுள். அப்ப கைலாய மலையில இருக்கக்கூடியது என்ன? ஆத்மலிங்கம் என்று சொல்லக்கூடியது கைலாய மலையில இருக்கிறது யாரு? சிவபெருமான். அப்ப சிவபெருமான் பக்கத்தில் இருக்கக்கூடியது ஆத்மலிங்கம். இந்த ஆத்மலிங்கத்தை ராமன் என்ன செய்யறான்? இலங்கைக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டான், எடுக்க முடியல. அப்ப கைலாய மலை அதிர்ந்து நின்று கொண்டிருக்கின்றது. சுருக்கமா சொல்றேன், இதுக்கு விளக்கம் பேச அப்படின்னு நிறைய பெரிய கதை தான் அது. சுருக்கமா சொல்றேன். அப்ப கொண்டுட்டு வர முடியல. அப்ப கைலாய மலை அதிர்ந்து நின்று கொண்டிருக்கின்றது. ஏன், என்ன காரணம்? சிவன் என்ன செய்யறாரு? நம்மளுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆத்மலிங்கத்தை ராவண இலங்கைக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டான். ஆனால் இவனை கொண்டுட்டு போக விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்ப கைலாய மலையிலே இடது காலால் பெருவிரலால் மிதிக்கின்றார். மிதிக்கும் பொழுது அப்ப என்ன ஆகுது? கைலாய மலை அதிர்ந்து நின்று கொண்டிருக்கின்றது. ராவணன் அழுகிறான், அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றான். அப்ப அழுகும் பொழுது நாரதனாகப்பட்ட நான் என்ன செய்கிறேன்? ராவணா, ஏன் அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய், என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது, என்னுடைய குலக்கடவுள் சிவபெருமான் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆத்மலிங்கத்தை எடுத்துட்டு போனேன், இரண்டு கண்களும் தெரியல, கைலாய மலை அதிர்ந்து நின்று கொண்டிருக்கின்றது, அதற்காகத்தான் என்னால் ஒன்றும் தாங்க முடியல, கண்களும் தெரியல அப்படின்னு சொல்லி நாரதனாகப்பட்ட என்கிட்ட ராவணன் அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றான். அப்ப ராவணன் கிட்ட நான் என்ன சொல்றேன்? ராவணா, அழுது புலம்ப வேண்டாம். நான் எப்படி மகதையாள் என்று சொல்லக்கூடிய வீணையை நாரதனாகப்பட்ட நான் எப்படி மீட்டுகின்றனோ அதே போல உன்னுடைய கை விரல் நரம்பெடுத்து வீணையாக செய்து உன்னுடைய குலக்கடவுள் முன்னால் நீ பாட்டு இசைக்கணும், உன்னுடைய குலக்கடவுள் சிவபெருமான் கேட்க வேண்டும் என்று நாரதனாகப்பட்ட நான் சொன்ன காரணத்தினால்தான் அன்று ராமாயணத்திலே ராவணன் கை விரல் நரம்பெடுத்து வீணையாக செய்து பாட்டு இசைக்கின்றான் ராவணன் சிவன் கிட்ட.
ம், அப்படியே இருக்கட்டும்.
சரிங்களா? அப்ப கை விரல் நரம்பெடுத்து வீணையாக செய்தது யாரு?
ஏன்னா
ராவணன் தான். ராமாயணத்துல பதில சொல்லுங்க.
ம், பரவாயில்ல, ஏதோ ராமாயணத்தை நல்லா ப பக்கத்து வீட்டுல இருந்து கூட நல்லா கேட்டிருக்கிறீங்க.
யாரு?
அந்த கதையை நல்லா மனப்பாடம் பண்ணி.
எது பக்கத்து வீட்டுல இருந்த நீ எங்க பக்கத்துல இருந்து கேட்டியா?
ஆ, ஏன்னா ராமனுக்கு வந்து ராமச்சந்திரன் ஏன் பேர் வந்து ராமச்சந்திரன் ஏன் பேர் வந்துச்சு?
என்ன காரணம் என்ன?
அப்ப வந்து சந்திரனுக்கும் ராமனுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆமா, அதான் கேட்டேன்.
ரகுராமனு பேர் இருக்கு, ஜெயராமனு பேர் இருக்கு, ஆனந்தராமனு பேர் இருக்கு, எத்தனையோ பேர் இருக்கு அப்படின்னு இருக்கீங்க.
நிறைய இருக்கு, அதை பத்தி நான் கேட்கல.
இதை நான் சுருக்கமா சொல்றேன்.
சொல்லுங்க.
இதையெல்லாம் இப்ப ராமாயணத்தை பேச போனோம் அப்படின்னா என்ன ரெண்டு வழி திருமணம் வைக்கணும். இப்ப நான் என்ன சுருக்கமா சொல்றேன். ஏன்னா கைகையப்பட்டவள் வந்து ராமன் மேல மிகப்பெரிய அன்பு வச்சிருப்பா. ஏன்னா அந்த ராமனை தான் குழந்தையா இருக்கும் பொழுது கைகையை தான் வளர்த்தது. அப்ப அவனுக்கு உணவு ஊட்டுறது கைகை தான். அப்ப ஒரு நாள் என்னன்னா இந்த சிறு குழந்தைகளுக்கெல்லாம் தூக்கி கையில வச்சுக்கிட்டு நிலாச்சோறு ஊட்டுறாங்கல்ல, கைகை வந்து அன்னைக்கு ராமனுக்கு நிலாச்சோறு கொடுத்ததுதான் அந்த வழக்கத்தை இன்னைக்கு நம்ம நம்ம உலகத்தில் உள்ள மக்கள் வந்து குழந்தைகளுக்கு நிலாச்சோறு ஊட்டுறதுக்கு நினைவு ஊட்டுனது. அந்த குழந்தைகளுக்கு நிலாச்சோறு ஊட்டுறதுக்கு நினைவு ஊட்டினவர் இருந்தவ யாரு? கைகை. அப்ப கைகை என்ன வருதா, ராமனை தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு நிலாச்சோறு ஊட்டியிருக்கா. அப்ப ராமன் சொன்னானா, நிலாவை பார்த்து எனக்கு சோறு கொடுக்கறது கட்டும், அந்த நிலா என் கையில இருக்கணும், அந்த நிலாவை பிடிச்சு கொடுக்கணும், என் கையில அந்த நிலா இருக்கணும் அப்படின்னு ராமன் கேட்டு அடை பிடிச்சி அழுதுருக்கான்.
சரி.
அப்ப அழுகவன் என்ன பண்ணா, இவ்வளவு பெரிய விஷயத்தை கேட்டிருக்கானே அப்படின்னா நிலாங்கிறது யாரு?
ம்
சந்திரன்.
சரி.
சந்திரனை பிடிச்சு கொண்டு வர முடியுமா? இல்ல சந்திரன் இருக்கிற இடத்த போக முடியுமா?
ம்
அப்ப என்ன பண்ணிருக்கிறான், இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை தன் மகன் கேட்டிருக்கானே அப்படிங்கிறதுக்கு செய்ய முடியாத ஒரு காரியத்தை தன்னுடைய மகனை கூட எதிர்பார்க்காம கோசலையாக பெற்ற பெற்றெடுக்க ராமனுக்கு என்ன பண்ணியிருக்கிறா, உடனே பார்த்திருக்கா, அந்த நிலா உன் கையில வரணும் அவ்வளவுதானே, ஆமா அப்படின்னு ராம சொல்லியிருக்கான். இவ போயிருக்கா, வீட்டுல பெரிய ஒரு அகல பாத்திரத்தை எடுத்திருக்கா, அது நிறைய தண்ணியை ஊத்தி வச்சாலாம். தண்ணியை ஊத்தி வாசல்ல வச்சு இங்க வா ராமச்சந்திர ராமா இங்க வா அப்படின்னு கூப்பிட்டாலாம். அப்ப கூப்பிடும் பொழுது ஓடி இருக்கிறான். ஓடி போய் இப்ப இந்த தண்ணியை பாரு, இந்த தண்ணியை பார்த்து அந்த பாத்திரத்துல இருக்கக்கூடிய தண்ணியை ரெண்டு கையிலையும் அள்ளு அப்படின்னாலாம். ராமன் ஓடி போய் ரெண்டு கையிலையும் தண்ணியை அள்ளி இப்படி வச்சானா. இப்ப பாரு நிலாவா அப்படிங்காம அந்த ரெண்டு கையில அள்ளுன தண்ணிக்குள்ள அந்த நிலா தெரிஞ்சுதான். அப்பதான் இந்த நிலாவை உன் கையில வச்சு சொன்னதுக்காக இன்னையிலேருந்து பேரு ராமச்சந்திரன் பேர் வச்சிருக்கேன்.
அழகான விளக்கம். எதிரியான மனிதனாக இருந்தாலும் உண்மையை சொன்னா கேட்டுக்கணும், சரிங்களா? அப்படின்றதுனால இந்த இடத்துல அகத்தின் அழகு பெண்களுக்கு உண்டான பருவம் எத்தனை?
முகத்துல தெரியும். பேதை பெருமை மங்கை மனித அறிவை தெரிவே பேரில் அன்பன் ஏழு வகை பருவம்.
பரவாயில்ல, பேதை பெதமை.
ஆம்பளை ஆம்பளைக்கு எத்தனை பருவம்?
பாருங்க, இப்ப திரும்ப உங்களுக்கு பத்தியா?
இல்ல பொம்பளைக்கு தான் பருவம் இருக்கா?
இருங்க இருங்க, கேட்டா பதில சொல்லுங்க.
ஆம்பளைக்கு எத்தனை பருவம்?
நான் இருங்க, நான் முறையா கதை முறையா கதைக்கு வரேன்.
ஆம்பளைக்கு பருவம் இருக்கா இல்லையா? முறையோட என்னது?
என்ன பேசிட்டு
இது முறையான கதையா? நான் தான் முறையா கேட்கிறேன். பொம்பளை பிள்ளைக்கு பருவம் ஏழு, ஆம்பளைக்கு எத்தனை பருவம்? நீங்க எத்தனாவது பருவம் அதை சொல்லுங்க.
ஏங்க அப்படி பேசினா எப்படி?
இது வரையிலும் வர்ற நாரதெல்லாம் பொம்பளை பிள்ளைக்கு உனக்கு எத்தனை பருவம்?
நான் முறையா கதையோட போய்கிட்டு அகத்தின் அழகம்
ஆம்பளைக்கு பருவம் இருக்கா இல்லையா? ஆம்பளைக்கு ஆண்களுக்கு பருவம் இருக்கா இல்லையா? எத்தனை பருவம்? பருவத்துக்கு பேர் என்ன? நான் பேதை, பெருமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரில் பெண்ணில் ஏழு வகை பருவத்தை சொல்லிட்டேன். நீங்க சொல்லுங்க.
இரண்டு வீட்டுக்கு என்ன வேணும்?
இரண்டு வீட்டுக்கு ஒளி வேணும், தண்ணி வேணும், பருவ பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், தேடி போடணும், பயிர் செய்யணும், நட்டமா கஷ்டமா போயிடக்கூடாது.
வருங்க நிலத்திற்கு பருவ பெண்ணுக்கு ஆடிப்பட்டம் பருவத்திலே பட்டம் தவறிவிட்டா அதற்காக நீ மங்கை பருவம் அடைந்திருக்கின்ற.
ஆ ஆம்பளைக்கு எத்தனை பருவம் கட்டல?
இருங்க, மங்கை பருவம் அடைந்திருக்கீங்க.
அதுக்கப்புறம் போய் நான் கேட்டதெல்லாம் பதில் சொல்லல.
நீ மங்கை பருவம் அடைந்திருக்கின்ற காரணத்தினால் அழகான மாப்பிள்ளை நான் உனக்கு பார்த்து வந்திருக்கேன்.
ஆண்களுக்கு பருவம் இருக்கா இல்லையா? தெரியுமா தெரியாதா?
ஏமா சம்பந்தம் இல்லாம பேசிட்டு இருக்க?
பேரை சொல்றீங்களா சொல்ல முடியாதா?
சம்பந்தம் இல்லாம ஏன் பேசுற?
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
நான் முறையா கதைக்கு வரேன்.
ஓ, நீ ஆம்பளையா பொம்பளையா? இல்ல ஆம்பளையா பொம்பளையா?
யாரு யாரு முன்னாள் பெண்ணாக இருந்தேன் நாரதி நாரதன்.
ஆ அது சரி, பரவாயில்ல, எட்டி பிடிச்சிட்டாரு. ஆ சரி.
ஆனால் முன்னொரு காலத்துல பெண் ரூபமா மாறின.
ம்
அதனுடைய கதையை சொல்ல போனா பெரிய கதை.
நீங்க நாரதர் தானே, உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல.
இப்ப நாரதன். ஆமா,
ஆண்களுக்கு பருவம் இருக்கா இல்லையா? பருவம் இருக்கு. எத்தனை பருவம்? பருவத்து பேர் என்ன சொல்லு.
இருங்க, அடுத்த மேல சந்திக்கும் பொழுது நிச்சயமா பதில சொல்றேன், இல்லைன்னு சொல்றேன்.
இங்க இங்கெல்லாம் பேசக்கூடாது, இங்க நடக்காது, இங்க பேசக்கூடாது, சொல்லிட்டாகணும்.
இருங்க,
நீ அறவரை போட்டாலும் பாசமா இருக்காங்க.
ஏன்னா என்னுடைய பழக்கம் என்ன அப்படின்னா கூட்டத்துல கடிச்சோற வைக்கிற வேலை எனக்கு வேண்டாம். ஏன்னா இந்த இடத்துல வந்த கேள்வி, வள்ளி வந்து நீங்க எத்தனையோ வள்ளி nadakam நாரதர் வள்ளி நிறைய பார்த்திருப்பீங்க. நாரதர் தான் வள்ளியை பார்த்து பருவங்கள் எத்தனை, என்ன பருவம் அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னு நாரதர் தான் வள்ளிகிட்ட கேட்பாங்க. ஆனால் இந்த பகுதியில ஒரு வள்ளி வந்து நாரதரை பார்த்து ஆம்பளைக்கு எத்தனை பருவம் அப்படின்னு கேட்கலாமா?
புதுக்கோட்டையிலேருந்து கலைவாய்ப்பு வந்து சும்மா விடுவோமா? இல்ல கேக்குறேன், விட்டுருவோமா சும்மா?
சரி இருக்கட்டும். உனக்காக நான் சொல்வதை விட நீ கேட்ட கேள்வி அறிவுக்கு வேலை மக்களுக்காக நான் சொல்லித்தான்.
ஆ
ஏன்னா கேள்வி இடத்துக்கு நீங்க வந்துட்டீங்க.
சொல்லுங்க.
ஆண்களுக்கு எத்தனை வகை பருவம் அப்படின்னா ஆண்களுக்கு ஏழு வகை பருவம், பெண்களுக்கு எப்படி ஏழு வகை பருவமோ அதே போல ஆண்களுக்கு ஏழு வகை பருவம். ஏன்னா யார் யாரை சந்திச்சா எந்தெந்த எப்படி விளக்கத்தை சொல்லணுங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் இந்த இடத்துல விஷயத்தை நீங்க கேட்கும்போது நான் பதில் சொல்லித்தாகணும். ஆண்களுக்கு ஏழு வகை பருவம் என்றால் பாலன், மீலி, மரவோன், திரவோன், காளை, விடலை, முதுமகன் என்று சொல்லக்கூடிய ஆண்களுக்கு ஏழு வகை பருவம் இருக்கு.
ஆ ஒத்துக்கு, கை தட்டுங்க, ஒத்துக்கலாம். பரவாயில்ல பரவாயில்ல.
நன்றி நன்றி, இருக்கட்டும், பரவாயில்ல. இந்த இடத்துல உன்னுடைய அறிவு அழகிற்கு ஏற்றவர் அழகான மாப்பிள்ளை உனக்கு நான் பார்த்து வந்திருக்கேன். யாருன்னு சொல்லட்டுமா?
உங்க அப்பா அம்மா பேர் சொல்லுங்க.
சுருக்கமா சொல்றேன். மாப்பிள்ளை யார் தெரியுமா? வாமா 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 வள்ளி சம்மதம் தாமா தாமா. வாமா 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 வள்ளி சம்மதம் தாமா தாமா. கட்டழகி முருகனையே கண்ணழகி பார்த்துக்கிட்டே திட்டமிட்டமாக நீ கொள்ளணும்.
ஆ
அந்த முருகனையே சமயம் பார்த்து ஒட்டி கொள்ளணும்.
ஆ
வாமா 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 வள்ளி சம்மதம் தாமா தாமா.
உரறிய நாடறிய பந்தலிலே உங்க உற்றவங்க மற்றவங்க நிக்கையில வள்ளி. உரறிய நாடறிய பந்தலிலே உங்க உற்றவங்க மற்றவங்க நிக்கையிலே ஒன்னாக ஒன்னாக நிக்க வச்சு கல்யாண பந்தையிலே என்னாலும் அவனை தேடி பிடிக்க போய் இந்த நாரதர் இருக்கையில போக போறோம். ஆமா வாமா வாமா வள்ளி சம்மதம் தாமா தாமா. வள்ளி, தவறாக நினைக்க வேண்டாம். உன்னுடைய குலக்கடவுள் கந்தன் கடம்பன் கார்த்திகேயர் குகன் சரவணன் சண்முகநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த முருகனைத்தான் உனக்கு மாப்பிள்ளையா பார்த்தது.
இருங்க. முருகன் தான் மாப்பிள்ளையா?
ஆமா.
அவன் வாழ்க்கைக்கு ஒத்து வருவானா?
ஏன் வரமாட்டானா?
ஆ?
வருவான்.
ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்ல, ஒரு ஒத்த புள்ள பக்கத்துக்கு வக்கு இருக்கா அவனுக்கு?
சரி,
புள்ள பத்திருக்கியானா?
அதுக்காகத்தான் உன்னை பார்க்க வந்திருக்கேன். அதற்காகத்தான் உன்னைய பார்க்க வந்திருக்கேன்.
எந்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ண
தெய்வானைக்கு குழந்தை இல்லைங்கிறது உலகம் தெரிஞ்ச விஷயம்.
உனக்கு எப்படி மாமா?
எது?
முதல்ல வந்து உழுதும் சரியில்லை, விதை போட்டு முளைக்கவும் இல்லை, அது எப்படி கல்யாணம் பண்ணுவியா?
ஆனால் நீ இல்லை இல்லை இல்லை, நீ பேசுறது தவறு.
ஆ என்னது?
கோட்டையில பெண் பிறந்தாலும் போட்ட தலையெழுத்து மாறாது.
ஆ
முருகனுக்குத்தான் இரண்டாம் தாரத்தில் போகணும். நீ போன முன்னாடிமா குழந்தை இருக்குதா இல்லைங்கிறது அப்புறம் பேசுறேன்.
கல்யாணம் பண்ணா ஒரு ஒரு பெண்மகளை பட்டவளை ஆண்மகனுக்கு திருமணம் பண்ணா ஒரு வருஷத்துக்கு தா தாய்மை அடையணும்.
யாரு? ஆமா, சரி சரி.
இவன் ஏற்கனவே கல்யாணம் பண்ணி போட்ட விதை முளைக்கல. அப்ப இவனுக்கு வந்து போட்ட விதை முளைக்கலன்னா இவன் மேல தவறா, இல்ல கல்யாணம் பண்ண பொம்பளை புள்ள மேல தவறா?
இப்ப நீ போயிட்டீங்கன்னா, ஏன்னா இச்சா சக்தி கிரியா சக்தி அப்படின்றது.
ஆ
நீ இச்சா சக்தி, நீ இச்சைக்கு பிறந்தவள், நீ கிரியா சக்தி தெய்வான.
ம் சரி. ஆஹா கல்யாணம் கல்யாணம் பண்ணலாம், அது தவறு இல்லை.
நீ போய் பார்த்தா தான் சரி.
அதுக்கு அவன் ஒத்து வர மாட்டான் சுத்தமா.
ஏன் ஒத்து வர மாட்டான்?
அதுக்கு ஆ ஆ
அழகா ஒத்து வருவான். சீக்கிரமா சம்மதத்தை சொல்லு, சீக்கிரமா முருகனுக்கு திருமணம் முடிக்கிறேன். அப்படி முடிச்ச முன்னாடி அப்புறம் நீங்க ஆகமா ஆகாதாங்கிறது அப்புறம் சொல்லுங்க.
நான் சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க பாப்போம்.
கட்டைய தட்டிக்கிட்டு காவி வெட்டி கட்டிக்கிட்டு கல்யாணம் பேச வந்தார் நம்ம அந்த ஊர்வலத்து. கட்டைய தட்டிக்கிட்டு காவி வெட்டி கட்டிக்கிட்டு கல்யாணம் பேச வந்தார் நம்ம அந்த ஊர்வலத்து. சாமியார பாரு சங்கதிய கேளு, சாமியார பாரு சங்கதிய கேளு. கட்டைய தட்டிக்கிட்டு கொட்டைய தொங்க விட்டு கல்யாணம் பேச வந்தார் நம்ம அந்த ஊர்வலத்து. கூத்தாடி கூட்டத்திலே கேட்க வந்தாரு, அடி ஆத்தாடி வேண்டாமல் அம்மா பெரியாள். கூத்தாடி கூட்டத்திலே கேட்க வந்தாரு, அடி ஆத்தாடி வேண்டாமல் அம்மா பெரியாள். அந்த சுடுகாட்டில் சாம்பல் பூசும் சிவனே மேனி, அந்த சுடுகாட்டில் சாம்பல் பூசும் சிவனே மேனி. வீணாக தானாக அடப்போக நான் மேலே, வீணாக தானாக அடப்போக நான் மேலே. கட்டைய தட்டிக்கிட்டு காவி வெட்டி கட்டிக்கிட்டு கல்யாணம் பேச வந்தால் தங்கமாக நான் கொடுப்பேன். சாமியார பாரு சங்கதிய கேளு, சாமியார பாரு சங்கதிய கேளு. முருகனுக்கு மாப்பிள்ளை பாட்டு வந்திருக்காருங்க.
ம்
முருகனுடைய அப்பா பேர் என்ன தெரியுமா? அவனுக்கு பேர் கூத்தாடி. முருகனுடைய அப்பா பேர் கூத்தாடி, அண்ணன் பேரு காதாட்டி.
இருமா இருமா, இங்க வாரு, நின்னுகிட்டே இருக்க.
இருக்காம நிக்கட்டு, எவ்வளவு இருந்தா எனக்கு என்ன?
இருக்கட்டும். சொல்லுமே வார்த்தை கேளம்மா, தள்ளாதே சும்மா, சொல்லுமே வார்த்தை கேளம்மா. அள்ளும் பகலும் இந்த அவசை நீ விடுத்து, அள்ளும் பகலும் இந்த அவசை நீ விடுத்து, அவனையோ தோழ இருப்பாய் செவி கொடுத்து, சொல்லுமே வார்த்தை கேளம்மா.
அவன் அப்பன் பேரு கூத்தாடி, என்ன அவன் அண்ணன் பேரு காதாட்டி, அவன் மாமன் பேரு மயிலோட்டி, அவன் மாமன் பேரு மாடோட்டி, அவன் பேரு மயிலோட்டி, இவர் பேரு கோல்மூட்டி.
இங்க வருமா, மயில் வாகனத்துல வந்துகிட்டே இருக்காமா.
வரட்டு வந்து என்ன பண்ண போற கேக்குறேன்.
சீக்கிரமா, கால தாமதம் ஆகுது, பிரம்ம முகூர்த்தம் வந்துருச்சு. அப்படிங்கறதால உனக்கு முருகனுக்கு சீக்கிரமா திரும்ப முடியும்.
பொய்யன தவை விட புணத்தில் வந்தவரே, பொய்யன தவை விட புணத்தில் வந்தவரே, தினப்புணத்தில் நிற்காமல் இங்கிருந்து போய்விடு, கைவரிசை செல்லாது போ.
வள்ளி, பொய்யான தலைவிடமா என்னை பார்த்தா
உங்களுக்கு உங்க அப்பனுக்கு என்ன வேலை?
யாருக்கு?
உங்க அப்பனுக்கு என்ன வேலை?
எங்க அப்பா பிரம்மாவுக்கு அனைத்து உயிருள்ள ஜீவராசியை படைக்கக்கூடிய வேலை.
படைக்கிறது. உங்க அம்மாவுக்கு என்ன வேலை?
கல்விக்குரியவர் கலைவாணிக்கு என்ன வேலைய? கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய தாய் கலைவாணிக்கு வேலை.
வேலை என்ன வேலை? உங்க பாட்டனுக்கு என்ன வேலை?
பாட்டனுக்கு அனைத்து மக்களையும் காக்கக்கூடிய வேலை.
உங்க பாட்டுக்கு என்ன வேலை? உங்க பாட்டுக்கு என்ன வேலை?
யாருக்கு? பாட்டுக்கு என்ன வேலை? அனைத்து மக்களையுமே காக்கணும்.
உங்களுக்கு என்ன வேலை?
எனக்கு கலகம் செய்யக்கூடியது எனக்கு வேலை.
கூட்டி கொடுப்பது உங்களுக்கு தினத்தில் முறையோ?
நானா என்னை பார்த்தா
கூட்டி கொடுப்பது உங்கள் கோபத்திரத்தில் முறையோ? ஓட்டமாய் ஓட்டி வந்து உமக்கென்ன கரையோ, ஓட்டமாய் ஓட்டி வந்து உமக்கென்ன கரை, கைவரிசை செல்லாது
வள்ளி, ஒரு நாரதரை பார்த்து இத்தனை மக்கள் முன்னாடி கோட்டி கொடுக்கிற சாமியா? அறிவில்லாத மனிதனுக்கு அறிவை கோட்டி கொடுத்தேன், கல்வி இல்லாத மனிதனுக்கு கல்வியை கோட்டி கொடுத்தேன், செல்வம் இல்லாத மனிதனுக்கு செல்வத்தை கோட்டி கொடுத்தேன் என்ற காரணத்தினாலே கூட்டி கோடு போதுங்கள், கோட்டிர தேலும் இல்லை, கூட்டி கோடு போதுங்கள், கோட்டிர தேலும் இல்லை, வேண்டி மாட்டி உன்னை காட்டியே மனமோதிப்பேன். சொல்லுமே வார்த்தை கேளம்மா. வள்ளி, காலையில் கதிரவன் உதிர்ப்பதற்குள் உனக்கும் அந்த முருகனுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் திருமணம் முடியாவிட்டால் நான் தில்லவ சஞ்சாரி நாரதனும் அல்ல. என் கையிலே இருப்பது சிப்பல கட்டையும் அல்ல, என் உடம்பிலே அணிந்திருப்பது பூநூலும் அல்ல, என் தலையிலே அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சல்ல. சபதம் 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 சத்தியம். நமோ நாரா.
இருப்பா.